அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சசிகலா அவர்களுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களை விட சசிகலா அவர்கள் அதிமுகவில் பயணித்தது மறைமுகமான அனைத்து விஷயங்களுக்கும் சசிகலா அவர்களது ஆலோசனை தான் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு பக்கபலமாக இருந்ததாக செய்திகளும் தற்பொழுது இணையதளங்களில் வெளியிட்டிருக்கிறார் முன்னாள் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். சசிகலா அவர்கள் கூவத்தூரில் எடுத்த ஒட்டுமொத்த தவறான முடிவுதான் தற்பொழுது தமிழகத்தில் ஆட்சியையும் அமைக்க முடியவில்லை. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அதிமுகவில் சசிகலா அவர்கள் விரட்டியும் அடிக்கப்பட்டுள்ளார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அதில் சசிகலா அவர்களது பங்கும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களது பங்கும் இருந்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மையை நிரூபித்து ஆட்சியை மீண்டும் அமைக்க முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அதிமுக என்பது தனிப்பட்ட நான்கு நபர்களை பொறுத்து கிடையாது, இரண்டரை கோடி தொண்டர்கள் தான். ஆனால் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் வெறும் எண்பத்தி எட்டு லட்சம் தொண்டர்கள் ஓட்டுக்கள் மட்டும்தான் அதிமுகவில் விழுந்துள்ளது. இதிலிருந்தே தெரிகிறது அதிமுகவில் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவின் தொண்டர்களோ மக்களோ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் சசிகலா அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கான முயற்சியை மிக பெரிய அளவில் எடுக்க வேண்டும், மக்களையும் அதிமுகவின் நிர்வாகிகளையும் சந்திக்க வேண்டும். சொல்லப்போனால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் சசிகலா அவர்களால் இருக்கிறது என்றும் அதை அவர் நிரப்ப வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். பொதுச் செயலாளர் பதவிற்கு சசிகலா அவர்களை தவிர வேறு யாருக்கும் அந்த இடம் பொருந்தாது என்றும் சசிகலா அவர்களுக்கே அந்த இடம் நிச்சயமாக பொதுச் செயலாளராக அவர் ஏற்பட வேண்டும். இதற்காகத்தான் அவர் சிறைக்கும் சென்றார். இதற்காகத்தான் அவர் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராகவும் பதவியேற்க வைத்தார். இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அதிமுகவின் நிர்வாகிகள் ஒன்று கூடி சசிகலா அவர்களுக்கு ஆதரவை தெரிவிக்க வேண்டும். மக்கள் மத்தியில் சசிகலா அவர்களது புகழை பரப்ப வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.